வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பராக புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடல, வாங்க பார்க்கலாம். புடலங்காய் வந்து நல்ல ஒரு நீர் சத்து நிறைஞ்ச காய். நீர் சத்தும் நார் சத்தும் வந்து நிறைய இருக்குது புடலங்கால. மலச்சிக்கல் இருக்கிறவங்க புடலங்காய் சேர்த்துறப்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்ல டேஸ்டாக வந்து ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீடியம் சைஸ் புடலங்காய் வந்து கழுவிட்டு அப்புறம் கட் பண்ணுங்க. ரொம்ப க்ளீன் பண்ணணும் அதையே அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஓரளவு வந்து க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, பொரியலுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். வடச்சட்டி காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றுறேன். கடுகு வெள்ளையிலேருந்து ஒரு அரை ஸ்பூனு, இந்த ஸ்பூன் அளவில் கடலைப்பருப்பு இந்த அளவு போட்டுக்கலாம்.